இது கருப்பட்டி ஊராட்சி கணேசபுரம் காளியம்மன் கோவில் தெரு இது. இதுல வந்து கடந்த 6 மாசமாவே வந்து தெருவிளக்கு எரியலைன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து எல்லா பேருமே புகார் கொடுத்துருக்காங்க சம்பந்தப்பட்ட ஊராட்சி அலுவலகத்துல. இப்ப தனி அலுவலர் பீரியட் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க ஒரு 6 மாசமா வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எரியலை, நைட் நேரத்துல வந்து நாங்க நடக்க முடியல, பூரா வருது, பல்லி வருது, இங்க பூரா சாக்கடையில பூராமே நட்டுவாக்கள் எல்லாம் வருது, இது ஒதுக்கு போறோம், எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி 6 மாசமா கோரிக்கை கொடுத்துருக்காங்க. கோரிக்கை கொடுத்ததுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டு வரி ரசீது கட்டுங்க, உங்களுக்கு லைட்டு போடுறோம்ன்றது மாதிரி ஊராட்சி அலுவலகத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, தகவல் சொல்லியிருக்காங்க.
வரி, வீட்டு வரி
எல்லாமே அதுவும் போட்டுட்டாங்க. போட்டுட்டு 6 மாசமா வந்து இந்த தெருவிளக்கு வந்து அவங்களுக்கு எரியல. எவ்வளவோ வந்து ஆபீஸுக்கு போய் வந்து கேட்டதுல மின்சாரத்துறையில இருந்து எங்களுக்கு ஆள் வரமாட்டேங்கிறாங்க, நீங்க வேணா ஆளை கூப்பிட்டு வாங்க, நாங்க வந்து போட்டு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாங்க வந்து பொதுமக்கள் எல்லா பேரும் மின்சாரத்துறையை நாங்க கூப்பிட்டு போடுறதா இருந்தா அப்புறம் எதுக்கு எங்களுக்கு, எதுக்கு ஊராட்சி தனி அலுவலர் எங்களுக்கு எதுக்கு? இதை வந்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த பொதுமக்களுக்கு வந்து தெருவிளக்கு எரியறதுக்கு வாடிப்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் வந்து கவனத்துல கொண்டு எங்களுக்கு வந்து இந்த தெருவிளக்கு எரியறதுக்கு இது பண்ணணும்.
எங்களுக்கு தேவையில்லையா?
மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கும் இதை கொண்டு செலுத்த போறோம். இது இன்னொன்று என்னன்னா, முதலமைச்சர் கவனத்துக்கும் வந்து நாங்கள் இதை கொண்டு போக போறோம். எங்களுக்கு வந்து தெருவிளக்கு இன்னும் 2 நாள்ல எரியல.